அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, சாட்சி பாவத்தில், அதாவது எந்த மாதிரி ஒரு சாட்சினா, சூரியன் தான் இந்த உலக இயக்கத்துக்கு அதிஷ்டானமாக இருந்தாலும், ஆனால் அந்த சூரியனுக்கும் இந்த உலக இயக்கத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாமல் சூரியன் சாட்சியாக இருப்பது போல் ஒரு சிருஷ்டியில் ஒரு பரபிரம்மம் இருக்கிறதே, அந்த சிருஷ்டி ஸ்திதிக்கும் சரண்டர்ல இருக்கிறவனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, வித்தியாசம் இருக்கிறதா அப்படிங்கிறதான் கேள்வி. கேள்வி வந்து ரொம்ப நுணுக்கமாலாம் கேள்வி கேட்குறேங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொல்றேன். ஒரே ஒரு எக்ஸாம்பிளை வச்சு பதில் சொல்லிடுறேன். இப்ப ரசிகன் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து யாரு, கமலஹாசனுக்கு ஒரு ரசிகன் இருக்கிறான் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த ரசிகன் வந்து இப்ப வந்து சரண்டர்ல இருக்கிற பக்தன் அந்த ரசிகனாக இருந்தால் படத்தை பார்க்கறான், படத்துல வர்றது எல்லாமே கமலஹாசன்னு தெரியும். ஆனால் அவன் முழுக்க முழுக்க அந்த கேரக்டரை அப்படியே ரசிப்பான். அந்த கேரக்டர் வந்து மாயைன்னு பாக்குறது இல்லை. கேரக்டர் கமலஹாசன் தெரியும், ஆமா கமலஹாசன் என்பது உண்மை, ஆதலால் அந்த கேரக்டரும் உண்மை, ஆதலால் அந்த கேரக்டரை அப்படியே ரசிக்கிறேன், சரண்டடைகிறேன் அப்படின்ட்டு முழுக்க முழுக்க அதை அப்படியே ரசிக்கிறான் அப்படின்னு எடுத்துக்கணும். ராதை வந்து கண்ணன் மாயை என்று உத்தவன்ட்ட சொல்லி அழுப்பும்போது அவ கஷ்டப்படுறா, ஏன் இப்படிலாம் சொல்ற, நீ மாயை அல்ல உண்மை அப்படின்னு. அப்ப என்ன அர்த்தம்? அனைத்து கேரக்டரும் தங்கம் வேற நகை வேற இல்லை, நகையிலேயே நகை வேற வேறன்னு பிரிக்காத, நகையும் தங்கம் தான் அப்படின்னு நினைத்து முழுக்க முழுக்க அதில் இருக்கும் அனைத்து கேரக்டர்களையும் கண்ணனாக பாவித்து, ஒருவனாக பாவித்து, இயற்கையாக பாவித்து அதை ரசிப்பது பக்தனுடைய செயல். இன்னொரு உதாரணம் சொன்னா, பொம்மலாட்டக்காரன் பொம்மையை ஆட்டி கொண்டிருக்கின்றான். கீழே இருக்கிற பத்து பொம்மையும் பொம்மலாட்டக்காரன் தான் பத்து பொம்மையையும் ரசிப்பது, அணு அணுவாக பொம்மையை ரசிப்பது. அதுல வந்து பிளஸ் மைனஸ் உயர்வு தாழ்வுலாம் கிடையாது. அவனுக்கு வேலை ரசிகன். அப்ப கமலஹாசன் வில்லன் வேலை போட்டு வந்தாலும் சரி, ஆஹ் ஒரு ஹீரோ வேஷம் போட்டு வந்தாலும் சரி, ஒரு பெண் வேடம் போட்டு வந்தாலும் சரி, ஆண் வேடம் போட்டு வந்தாலும் சரி, ஒரு மிருகம் வேடம் போட்டு வந்தாலும் சரி, ஜடமாக ஒரு இடத்தில் நிற்கின் நின்னுகின்ற ஒரு வேடத்தை போட்டு வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வேஷத்தை போட்டு வந்தாலும் அதை ரசித்து ரசித்து ருசித்து ருசித்து அது உண்மை உண்மை என்று ரசித்து எல்லாம் ஒன்றுதான், எல்லாம் அவன்தான் அப்படின்ட்டு தன்னை ரசித்து அதிலே சரண்டராகி உட்கார்ந்திருப்பது பக்தனுடையது. இப்ப அடுத்து ஒண்ணு வருது, இவங்க சொல்றாங்க இல்லையா, அந்த ஈஸ்வரன் அப்படிங்கிற மாதிரி வரும்போது டைரக்டர் அப்படின்னு பாக்குறது. அப்ப அவன் எப்படி ரசிக்கிறான்னா, இது ரெண்டாவது, தான் தான் தானே டைரக்டர், தானே வந்து ஆக்டர். அப்ப டைரக்டரே ஆக்டராகி படத்தை நடித்து கொண்டிருக்கின்றான் அப்படின்னு வரும்போது அந்த டைரக்டர் எப்படி பார்ப்பான் அந்த படத்தை அப்படிங்கும்போது, அவனுக்கு முதல்ல ஒவ்வொரு கேரக்டருக்கும் உள்ள அந்த உண்மை புரியும். இந்த கேரக்டர் ஏன் வடிவமைக்கப்பட்டுள்ளது, இந்த கேரக்டருக்கு ஏன் வந்து என்ன விருப்ப வெறுப்பு இருக்கிறது, இந்த கேரக்டர் என்ன செய்திருக்கிறது, என்ன நோ படம் படம் முழுசா பிடிக்கும், ஒவ்வொரு கேரக்டரும் ஏன் இப்படி டிசைன் பண்ணி வச்சிருக்கோம்னு தெரியும். முழுமையாக படத்தை புரிந்து அதை அப்படியே வந்து ரசிப்பது, திட்ட திட்ட புத்தியின் மூலியமாக இதை ஒவ்வொன்றையும் டைரக்டர் நாம எப்படி ரசிப்பான் அப்படின்னா, ச்சே எப்படி ஒரு டைரக்டர் கதை அம்சம், அதாவது அந்த பொம்மைகளை ரசிப்பது அல்ல, அந்த பொம்மைக்கு பின்னால் அதை இயக்குபவனை ரசிப்பது. சோ அப்ப எப்படி இயக்கியிருக்கான் பாத்தியா, இவங்களை எப்படி வந்து இயக்குறான் பாத்தியா, அந்த பொம்மையை எப்படி ஆட்டுறான் பாத்தியா. பொம்மையை ரசிப்பதல்ல, அவன் ரசித்தது பொம்மையை, இவன் ரசித்ததை ஆட்டுபவனை. ஆட்டுபவனே தான் பொம்மையாக இருக்கிறான். ஆட்டுகின்ற விதத்தை, ஆட்டுகின்ற அந்த கதை அம்சத்தை, அந்த கதை அம்சத்தில் இருக்கும் நடிப்பு திறனை, அப்ப டைரக்டர் எப்படிலாம் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கான், எப்படி வந்து ஒரு சீனரியை உருவாக்கியிருக்கான், எப்படி வந்து அதை பண்ணியிருக்கான், இப்படி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் வந்து அந்த படத்தை ரசிக்கும் போது முழுமையான புரிதலோடு எதற்கு இந்த கேரக்டர் எங்கெங்கே கொடுக்கப்பட்டுள்ளது என்கின்ற ஒரு உணர்வோடு புரிதலோடு புத்தி பூர்வமாக அவனே இயக்கி அவனே நடித்திருக்கும் ஒரு பாவனையில் அதை ரசிப்பது என்பது இது வந்து புத்தியில் ரசிப்பது. இந்த மூணாவதா ஒரு கேள்வி கேட்டான், சூரியன் வந்து இயக்குவதும் இல்லை இயங்குவதும் இல்லை, ஆனா அதனாலதான் எல்லாம் இயங்கிட்டு இருக்கு. யாரையும் வந்து சூரியன் இயக்குவதில்லை, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது இல்லை, இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு. சூரியனாக யாரும், சூரியன் வந்து ஒரு மனிதனாக மா மிருகமாகவும் மாறுவதும் இல்லை. ஆனா அனைத்து இயக்கத்துக்கும் மூலமாக இருப்பது சூரியன். அதே மாதிரி ஒரு பரபரம் தத்துவத்திற்கு ஞானேஸ்வரில கூட பதிமூணுல சொல்லியிருப்பார் நினைக்கிறேன். இந்த அவர் என்ன சொல்றாருன்னா, அது சொல்றார் இல்லையா, பொண்டாட்டியானவள் ரசித்து சமைத்து ஆனந்தப்படுத்துகிறாள், புருஷன் ஆனந்தம் மட்டும் பட்டுக்கொள்கிறான் எந்த வேலையும் பார்க்காம அப்படின்ட்டு ஒரு ஸ்லோகத்துல சொல்ற மாதிரி இங்க வந்து பார்த்தோம்னா அதே படத்துல வந்து பார்த்தோம்னா இவன் யாருன்னா ப்ரொடியூசர். இந்த ப்ரொடியூசர் வந்து கதை திரைக்கதாசனம் எழுதவும் இல்லை, ப்ரொடியூசர் வந்து நடிக்கவும் இல்லை, அந்த படத்துக்கும் இவனுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. ஆனா படம் இவனாலதான் ஓடுது, இவன் இல்லைன்னா படம் ஓடாது. அனைத்து அந்த படம் ஓடுவதற்கு பணம் எடுப்பதற்கு மூலதனமாக இருப்பது அவன்தான். எப்படி சூரியனின் வெளிச்சத்தை கொண்டு சூரியனின் சக்தியை கொண்டு நாம் இயங்கிக் கொண்டிருக்கும் போது நம் இயக்கத்துக்கும் சூரியனுக்கும் சம்பந்தம் இல்லையோ, அப்படி ப்ரொடியூசரின் சக்தியை கொண்டு இந்த டீமே இயங்கிக் கொண்டிருக்கிறது, படம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் ப்ரொடியூசருக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் அந்த ப்ரொடியூசர் அந்த படத்தை ரசிப்பான் அப்படின்னு நீங்க எடுத்துக்கணும்.
அப்ப அந்த ப்ரொடியூசர் எப்படி வந்து அந்த படத்தை ரசிக்கிறான் அப்படின்னு நீங்க பார்க்கும்போது, தன்னால்தான் அது இயங்குகிறது என்றாலும் அந்த ப்ரொடியூசரோட அந்த தத்துவம் என்னன்னா, ஓ சூப்பரா இப்படி இயக்கம் கொண்டிருக்கிறதோ, கதை இப்படி போய் கொண்டிருக்கிறதா, ஓ கதை அம்சம் இப்படி போய் கொண்டிருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு, இது மாயைன்னு முழுக்க தெரியும், இதுக்கும் நமக்கு சம்பந்தம் இல்லைன்னு தெரியும், ஆனால் நம்மால் தான் இது இயங்குகின்றது என்று புரிந்து கொண்டு அதை தனக்கு சம்பந்தம் இல்லாமல் அதே சமயம் சம்பந்தப்படுத்தி அந்த இயக்கத்தை இப்ப டைரக்டர் வந்து அவன் இயங்கி கொண்டும் இருக்கிறான், கதை வசனம் டைரக்ஷனும் புரியுது, அடுத்து என்ன நடக்கும்னு தெரியும், ஒவ்வொரு கேரக்டருக்குள்ள இம்பார்ட்டன்ஸ் தெரியும், அதெல்லாம் தெரியாது. அவன் த்ரில்லு, ஓ அடுத்து என்ன நடக்க போகுது, let us see, அவனுக்கு தெரியாது, ஆனா அவனால் தான் இயங்கிட்டு இருக்கான், அதை ரசிச்சுட்டு இருப்பான். இப்ப என்ன நடக்க போகுது, ஓ கதை இப்படி போகிறதோ, ட்விஸ்ட் இங்க இருக்கிறதோ, இங்கே சோகம் இருக்கிறதோ, இங்கே டான்ஸ் இருக்கிறதோ, இங்கே ஃபைட் இருக்கிறதோ அப்படின்னு பார்த்து பார்த்து தெரிந்து இது மாயை என்று புரிந்து கொண்டு அவன் ரசித்துக் கொண்டிருப்பான். இது ப்ரொடியூசர். இதை தான் அவன் வந்து கேட்ட கேள்விக்கு அந்த ரசிப்புத்திறன் அங்கே இருக்கும். ஆனால் பக்தன் அப்படியே வேற, அவன் வந்து முழுக்க முழுக்க அந்த கேரக்டரை காட்சியை ரசித்துக் கொண்டிருப்பான். அவன் செய்யும் அந்த ஹீரோ வேஷத்தையும் வில்லன் வேஷத்தையும் உண்மை என்று நம்பி, ஆனா அனைத்தும் என்னுடைய தலைவன் நடிக்கிறான், என்னவன் நடிக்கின்றான், அவனேதான் இவன் அப்படிங்கிற ஒரு தசாவதத்துல பத்து கேரக்டரையும் கமலஹாசன் ரசிகன் எப்படி கிடைச்சிருப்பான்? கேரக்டர் ரசிக்கிறது, கமலை ரசிக்கிறது இல்லை. ஏன்னா கேரக்டரே கமல்ட்டு அவன் ஃபீல் பண்ணிட்டான், பிரிச்சு பார்க்க முடியல கேரக்டரையும் கமலுன்ட்டு. அப்படி கேரக்டரோடு ஐக்கியமாய் ரசிக்கும் அந்த தன்மை சரண்டர்ல இருக்கிறது. அந்த சொன்னோம் இல்லையா ரெண்டாவது இந்த ஈஸ்வர தத்துவம் அப்படின்னு ஒண்ணு சொல்லிட்டு, ஸோ அது வந்து என்னன்னா அவனே இயக்குகின்றான் உள்ளே இருந்து. அப்ப அனைத்துக்கும் இயக்கத்துக்கு இயக்கத்தை ரசிக்கிறது, டைரக்ஷன் ரோலை ரசிக்கிறது. சரி, எப்படிலாம் படம் பண்ணியிருக்கான், எப்படிலாம் அவன் ஆக்ட் பண்ணியிருக்கிறான், எப்படி கடையை கொண்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் ரசிக்கிறது, டைரக்டரே ரசிக்கிறது, தன்னை தான் எழுதியதை தான் அமைத்ததை. அப்ப எல்லாம் இந்த உலகம் என்னுடைய ரெஃப்ளெக்ஷன், நான் என்ன நினைக்கிறேன்னா அதுதான் அங்க நடந்துட்டு இருக்கு, நானே அனைத்தும் அப்படிங்கிற ஒரு பாவனையில ஒரு அத்வைத ஸ்திதியில ரசிப்பது வந்து இங்க சொல்லப்பட்ட விதி. மூணாவது வந்து இந்த ரெண்டுமே இல்லாம இது எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, ஆனால் அது மாயை என்று முழுமையான பரிபூர்ணத்துல, ஏனால் என்னால் தான் அது நடக்கிறது, நான் இல்லைன்னு அது நடக்க வாய்ப்பே இல்லை, என்னுடைய ரெஃப்ளெக்ஷனாக தான் அது நடந்திருக்கிறது என்று பார்த்து கொண்டிருக்கும் ஒரு தன்மை. இந்த மூணு தத்துவம் இருக்கு. இதுல மாறுபடும் ஒவ்வொருத்தனும். இது வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டா என்ன சார் பிரயோஜனம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இது தத்துவம் வாழ்க்கைக்கு பயன்படணும் இல்லையா அப்படின்னா, ஒரு சில இடத்தில் எனக்கு வந்து ரோல் இருக்கிறது அப்படிங்கிற இடத்தில் கர்மயோகி அப்படின்னா அந்த கேரக்டருக்கு, அந்த ப்ரொசீஜருக்கு முக்கியத்துவம் தருவது. ரிசல்ட்ல தான் ஈஸ்வர தத்துவமா இருக்கணும். அந்த ப்ரொடியூசர் மாதிரி இருக்கணும். ரிசல்ட்டை பத்தி கவலையே வேண்டாம். ரிசல்ட்டை வந்து ப்ரொடியூசர் மாதிரி பார்த்துக்கிறணும். ஆனா ப்ரொசீஜர்ல இந்த சரண்டர்ல இருக்கிறவன் எப்படி ஒவ்வொரு கேரக்டரையும் ரசித்தானோ அப்படி ஒவ்வொன்றையும் ரசித்து ரசித்து பண்ண வேண்டும். அப்ப நான் பண்ணும்போது ஒவ்வொன்றையும் ஒன்றையும் ரசிக்கணும். ரிசல்ட் என் கையில இல்லை, ரிசல்ட் வந்துருச்சு. அப்ப ரிசல்ட் வந்ததுக்கு காரணம் யாருன்னு பார்த்தா நானும் நினைச்சுக்கிட்டு ஈஸ்வர தத்துவத்திலையும் அது மாயேன்னு பார்க்கலாம். இல்ல ஓ ரிசல்ட் இப்படி வந்திருக்கா அப்படின்ட்டு புதுசா அவன் ரிசல்ட்டை பாக்குற மாதிரி ப்ரொடியூசர் தத்துவத்துல இருந்தும் பாத்துக்கலாம். அப்ப அங்க அவனுக்கு ரோலே கிடையாது. ஸோ அப்ப அந்த கர்மயோகி அதை வந்து சூப்பரா ரசித்து அவனுக்கு ரோல் இருக்கு. சில இடத்துல எனக்கு ரோலே இருக்காது, எனக்கு அங்க ரோல் இருக்காது, எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. அப்ப நான் என்ன பண்ணணும்? ப்ரொடியூசர் மாதிரி இருந்து தானே நாங்க பார்த்துட்டு போகணும். எல்லா இடத்துலயும் வந்து நான் எப்படி மூக்கு நுழைக்க முடியும்? எனக்கு ரோலே இல்லாத இடத்துல போய் நான் என்ன மூக்கு நுழைக்க முடியும்? அப்ப ரோல் துப்புரவா எனக்கு இல்லாத இடத்தில், எனக்கு புரியாத இடத்தில் இது மாயை என்று நினைத்து அது எப்படி போகிறது என்று புதிதாக அந்த ப்ரொடியூசர் மாதிரி பார்க்கிற இடத்துலையும் நாம் இருந்தாக வேண்டும். இந்த நடுவுல நானே பிளான் பண்ணணும், நானே ஆக்ஷனையும் பண்ணணும். அப்ப நான் பிளான் பண்ணி நானே ஆக்ஷன் பண்ணணுங்கும் போது அந்த டைரக்டர் ரோல் எனக்கு வருது. எனக்கு பிளான் பண்ற ரோலும் வந்துருச்சு, ஆக்ஷன் பண்ற ரோல் மட்டும் ஒருத்தன் பிளான் பண்றான், நான் ஆக்ஷன் பண்றேன்னா அங்க வந்து சரண்டருக்கு போயிடணும். இங்க வந்து நானே பிளான் பண்ணணும், நானே ஆக்ஷன் பண்ணணும்னு எக்ஸ்ட்ரா எனக்கு ஒரு ரோல் வரும்போது இந்த ஈஸ்வர தத்துவத்துல இருந்துவிட்டு அனைத்தும் மாயை என்று நினைத்து கொண்டு அனைத்தும் தான் என்று நினைத்து கொண்டு அந்த ஸ்திதியில வந்து நாம் கண்டிப்பாக அந்த ரோலை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப எந்த இடத்துல மூணுமே ஒண்ணுதான், ஆனா வேற வேற இருக்கு. ஏன் வேற வேறையா இருக்குன்னா அந்த ரோல் படி நான் எந்த இடத்துல இருக்கிறேன், என் தன்மைக்கு ஏற்ப அது மாறுபடுகிறது. ஸோ அந்த இடத்துல நான் எப்படி இருக்கணும் அப்படின்னு இந்த மூணையும் தெரிந்து வைத்துக் கொள்ளும் போது அந்த இடத்துக்கு ஏற்ப விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருக்கும்போது நாம் சரியாக அந்த ரோலை செய்ய முடியும் அப்படிங்கிறது என்னுடைய பதில்.